Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தி ஒம்பது ஏஎம் முப்பத்தி ஏழு பதினேழு பொலிரோ மேக்ஸி ட்ரக்கு, சின்ன வண்டி, பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. வண்டிக்கு எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். எந்த ஊருக்கு வண்டி எடுத்தாலுமே சிசி எடுத்து வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி எல்லாமே சி கரெக்டாக ரெக்கார்டு வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. லோ மாடல் லோ பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கீழ்கட்டு வண்டி. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு வந்து நீங்கள் கூப்பிடலாம். ஸ்டெப்னி இதுலேயே இருக்குது. தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி எந்த ஓட்ட ஓடுங்களும் இல்லை, எல்லாம் பேட்ச் போட்டிருக்காங்க. லோ பட்ஜெட் வண்டி வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பொலிரோ சின்ன பிக்கப் வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்குமே குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். இது லோ மாடல் அப்படிங்கிறதுனால குறைவான பைனான்ஸ் தான் கிடைக்கும். லேட்டஸ்ட் மாடலாக இருந்தால் பைனான்ஸ் சேர்ந்து கிடைக்கும். அதுவுமே உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான். நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டிஏ இன்ஜின் இது, அதனால் நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். கிலோமீட்டர்லாம் ஓடாது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இன்ஜின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெயினாக செக் பண்ணி பாருங்கள். வண்டி எந்தளவுக்கு பிக்கப் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நம்ம நேரில் பார்த்து வீடியோ எடுத்தாலும் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனரு, எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி ஸ்டெப்னி இருக்குது. வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூபா. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே ஒரு ரெண்டு முப்பது வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சின்ன வண்டி குறைஞ்ச ரேட்டில் லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.